அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும். வாழ்க்கையில் வந்திடும் நல்லதும் தீயதும், வாழ்க்கையில் வந்திடும் நல்லதும் தீயதும் வாழ்ந்து பார்த்து தெரிவோம் அதையும். வாழ்க்கையில் வந்திடும் நல்லதும் தீயதும் வாழ்ந்து பார்த்து தெரிவோம் அதையும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வையகம் வாழ்ந்திட தெரிந்திடல் வேண்டும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வையகம் வாழ்ந்திட தெரிந்திடல் வேண்டும். தாங்க முடியாத துன்பங்கள் வரலாம், தாங்க முடியாத துன்பங்கள் வரலாம், தவிர்க்க முடியாத இழப்புகளும் வரலாம். தாங்க முடியாத துன்பங்கள் வரலாம், தவிர்க்க முடியாத இழப்புகளும் வரலாம். உண்மையை நாமும் உணர்ந்தாலும் கூட, உண்மையை நாமும் உணர்ந்தாலும் கூட உரக்கச் சொல்லாத நிலைமையும் வரலாம். உண்மையை நாமும் உணர்ந்தாலும் கூட உரக்கச் சொல்லாத நிலைமையும் வரலாம். நம்ப முடியாத உண்மைகள் நடக்கும், நம்ப முடியாத உண்மைகள் நடக்கும், நன்மைகள் இல்லாத நாளும் இருக்கும். நல்லவர் தீயவர் நம்முடன் இருந்து, நல்லவர் தீயவர் நம்முடன் இருந்து நமக்கது தெரியாமல் நானிலம் வாழ்வோம். நல்லவர் தீயவர் நம்முடன் இருந்து நமக்கது தெரியாமல் நானிலம் வாழ்வோம். துன்பமும் துயரமும் நிறைந்து இருந்தாலும், துன்பமும் துயரமும் நிறைந்து இருந்தாலும் இன்பமும் வந்திடும் இடையிடை இனித்திட. துன்பமும் துயரமும் நிறைந்திருந்தாலும் இன்பமும் வந்திடும் இடையிடை இனித்திட. இன்பத்தை கொண்டாட முடியாமல் போகலாம், இன்பத்தை கொண்டாட முடியாமல் போகலாம், துன்பத்தில் விழுந்து துடிதுடித்து வேகலாம். இன்பத்தை கொண்டாட முடியாமல் போகலாம், துன்பத்தில் விழுந்து துடிதுடித்து வேகலாம். வாழ்க்கையில் வந்திடும் தீமைகள் எல்லாமும், வாழ்க்கையில் வந்திடும் தீமைகள் எல்லாமும் சொல்லாமல் வந்திடும் சொக்கட்டானாடிடும். வாழ்க்கையில் வந்திடும் தீமைகள் எல்லாமும் சொல்லாமல் வந்திடும் சொக்கட்டானாடிடும். சொல்லி அது வாராது சோதிக்காமல் இருக்காது, சொல்லி அது வாராது சோதிக்காமல் இருக்காது, சொல்லாமல் வந்தாலும் சொல்லித் தராமல் போகாது.
சொல்லி அது வாராது, சோதிக்காமல் இருக்காது. சொல்லாமல் வந்தாலும் சொல்லித் தராமல் போகாது. சொல்ல வேண்டியதை சொகுசாகச் சொல்லி சொல்லி, சொல்ல வேண்டியதை சொகுசாகச் சொல்லி சொல்லி நல்ல பாடம் கற்பித்து நடந்தே அது போய்விடும். கற்றதைக் கொண்டு கலியுகத்தில் வாழ்ந்திடுவோம். கற்றதைக் கொண்டு கலியுகத்தில் வாழ்ந்திடுவோம். வணக்கம்.